ஏறக்குறைய பிரம்மத்தை அறியறதுக்குரிய ஒரு சாவி கிடைக்கும். நீங்கள் மாயையில் வரக்கூடியது நினச்சிங்கன்னா வேணா புரியும். மாயையில் வந்து இடம் வாங்கி போடணும், எங்கள் மச்சான் புகழணும், மாமன் புகழணும், எங்கள் அக்கா என் கூட உறவாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது, என் சொந்தக்காரங்க என்கிட்ட பேசணும். சொந்தக்காரங்க பேசாமல் இருக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். நம்ம சொந்த பந்தங்கள் நம்மக்கிட்ட பேசாமல் கோச்சிங்கிறோம் பாருங்க, அதெல்லாம் ரொம்ப ஜீவகாருண்யம் பண்ணணும் தான் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். சொந்தம் என்ன செய்யும்? உடனே உலகத்துக்கு இந்த உலகோ ஏத குழியில் இழுக்கும், அதனால் அங்கே நீ பாராமல் ஆடேடி பந்து உன்னை இழுத்துரும். இன்னைக்கு அக்கா வீட்டுல விசேஷம், நாளைக்கு அண்ணன் பொண்ணு கல்யாணம் பண்ணுவான், ஐயோ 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 பேசுவான் பாரு ஃபோனில், உன்னை டிஸ்கரேஜ் பண்ணுவான், நல்லது சொல்கிற மாதிரி சொல்லுவான், அம்மா நம்பாதுன்னுவான் டக்குன்னு, நான் இருக்கிறேன்னு வரமாட்டான். அப்போ அதான் சொந்தக்காரங்க இல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய, அவங்கெல்லாம் பாக்கியவான்கள். தயவு செய்து உங்கள் சொந்த பந்தங்கள் உங்கள்கிட்ட பேசணும், நீங்கள் பேசுங்க, அவங்க பேசுறதுனா வருத்தப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க வைப்ரேஷன் உங்களை அட்டாக் பண்ணாது. அவங்க பேசுறாங்க வச்சுக்க அவாய்ட் பண்ணுங்க. மீட்டிங்கில் இருக்கிறேன், உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க இழுத்துருவாங்க. அதனால உறவு நம்மளுக்கு என்ன உறவு, எந்த உறவு, அவ்வளோதான். சிம்பிளாக கையை காட்டும் பாருங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். போதா உணர்வது நீதான் உணர்வது ஏதோ வெளியனருடைய குருநாதா. இந்த புத்தி அஞ்சு விதத்தில் வச்சுக்கணும். இப்போ என்கிட்ட வந்து இதை படிக்கணும், இந்த அனுபவம் வரணும்னா இந்த 5 விதமான புத்தி இதில் இருக்கணுமே தவிர, ஐயா ஒரு இடம் வாங்கலான்னு ஐயா நேரு, அது வந்து ஒருத்தன் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் பெரிய பொண்ணுக்கு ஒரு இடம் வாங்கி போட்டான், சின்ன பொண்ணுக்கு ஒரு இடம் வாங்கி போட்டான், அவனுக்கு ஒரு இடம் வாங்கிட்டான், அவன் கூட கட்டிக்கினான். பெரிய பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தான், அந்த இடத்த கொடுத்தான், அதுவும் கட்டி கொடுத்தான். சின்ன பொண்ணு கல்யாணம் ஆகலை பொண்ணுக்குன்னு என்கிட்ட வரல அவன், அது இடம் வாங்கி வச்சுக்கிறான். அதுக்கு எனக்கு கல்யாணம் ஆகலை. இந்த பெரிய பொண்ணு கட்டி கொடுத்தான் பாருங்க, அது கொஞ்சம் ரொம்ப பிரச்சனை ஆகி அது நிம்மதி இல்லாமல் இருந்தான். நிம்மதி இல்லாமல் வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு குழந்தை பிறந்தது. இடம் வாங்கி என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம் சாமி? நிம்மதி இல்லை சாமி. எது முக்கியம் சாமி நமக்கு? நிம்மதி தான்.